ஆளும் கட்சி குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் விமர்சனம் பேசு பொருளாக மாறியுள்ளது.
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம்.
எக்காரணத்து கொண்டு உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கிற விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பிளான் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும்
என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே.
நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சென்னையில் வெள்ளிக்கிழமை நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் ஆளும் திமுகவுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விடுத்த எச்சரிக்கை இது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
விஜயின் காட்டமான விமர்சனம் பற்றி துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினிடம் கேட்டதற்கு
என்ன கேட்ட?
சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என விஜயை அரசியல்வாதியாகவே அங்கீகரிக்காதது போன்று சூசகமாக பதிலளித்தார். சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியது விஜய் மீதான அவரின் ஆத்திரத்தை காட்டுகிறது.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
திரைப்படத்துறையிலே இருந்தவர் திரைப்படத்துறையில் நான் பார்க்க மாட்டேன் என்று சொன்னால் விஜய் மீது உள்ள ஆத்திரத்தை இந்த பதில் காட்டுகிறது.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
அண்ணன் தளபதி சொல்லுவது போல இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக நானும் சொல்கிறேன், இருமாப்போடு சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.
அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
திமுக கூட்டணி உறுதியாக உள்ளதாக ஆர் எஸ் பாரதி கூறிய நிலையில் விசிக தலைவர் திருமாவளவனும் அதனை மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும்.
நாங்க தெளிவாக இருக்கிற போது, உறுதியாக இருக்கிற போது நாங்கள் பதற்றப்பட வேண்டிய தேவையே இல்லை. எங்களுக்கு எந்த பேராசையும் இல்லை.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அங்கே போனால் அல்லலாமா, இங்கே போனால் வாரலாமா? ஒரு தம்பி சொல்றாரு, இதுக்கு நீங்க டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணணும்.
விஜய் கூறியது போல திமுக கூட்டணிக்குள் திருமாவளவனுக்கு அழுத்தம் இருப்பதை உணர்கிறோம் என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கருத்து தெரிவித்துள்ளார்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
அமுகு டுமுகு அமால் டுமால்.